வேப்பூர் அருகே இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அரசு பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே சேப்பாக்கம் டாக்டர் அம்பேத்கர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு பயின்ற மாணவர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அரசு பள்ளி வளாகத்தில் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னதாக முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பள்ளியின் நுழைவு வாயில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு பழைய பள்ளி நினைவுகளை மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்டனர். மேலும் இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மாணவர்களுக்கு பாடம் நடத்திய ஆசிரியர்களை நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்து பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர். மேலும் முன்னாள் மாணவர்கள் சார்பில் பள்ளிக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்புடைய ஒலிபெருக்கியை அன்பளிப்பாக வழங்கினர். ஆசிரியர்களும் தங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர்.